தர்மம் என்பது சாதாரணமாக எல்லா மதமும் ஒரு சாதாரண மனிதன் கூட ஏற்றுக்கொள்கிற ஒரு காரியம். தர்மம் தலை காக்கும் என்பார்கள். நம் தலை மட்டுமல்ல, தலைமுறையை காக்கும் என்று வியாக்கியானம் சொல்வார்கள். தலைமுறையை காக்கிற தர்மத்தை எல்லா மதங்களும் கொடு என்றது. ஆனால் ஒரே ஒருவன் அதை பிடுங்குகிறேன் என்கிறான். அவன் பாசிசவாதி. அவன் கொடுத்து பழகாதவன், எப்போதும் பிடுங்கி பழக்கப்பட்டவன், எல்லோருடைய விஷயத்திலேயும் அபகரித்து பழக்கப்பட்டவன். அவன் இந்து அல்ல, அவன் இந்துத்துவவாதி. இந்து மதம் கொடுத்து பழகுகிறது. இந்துவில், இந்து தர்மத்தில் ஏதாவது தவறு செய்துவிட்டால் கூட பிராயச்சித்தம் செய்ய வேண்டும், ஏதாவது தர்மம் செய்ய வேண்டும், தர்மத்தின் மூலமாக தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று மதங்கள் சொல்கிறது. ஆனால் இந்த மதவாதிகள் அடுத்தவர்கள் செய்த தர்மத்தை, பிறர் செய்த தர்மத்தை பிடுங்க நினைக்கிற நிலைதான் வக்ஃபினுடைய இந்த திருத்த சட்டங்கள். அன்றைய முன்னோர்கள் மட்டுமல்ல, இன்றைய வரைக்கும், இன்றைய நாள் வரைக்கும் வக்ஃபு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, 400 ஆண்டுகளுக்கு முன்பு மட்டுமல்ல வக்ஃபு. நேற்று ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அந்த பள்ளி அல்லாஹ்வுக்காக, இறைவனுக்காக என்று வக்ஃபு செய்யப்படுகிறது. இதில் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எல்லா இஸ்லாமிய சகோதரனும் இங்கே வணக்கம் பெற முடியும் என்கிற நிலைதான் வக்ஃபுக்குண்டான அடையாளம். எல்லோரையும் அரவணைக்க வேண்டும் என்பதற்குத்தான் வக்ஃபே செய்யப்படுகிறது. ஆனால் அந்த வக்ஃபினுடைய சொத்துக்களில் கை வைக்கிற மோசமான வேலையை இந்த நாடு செய்து கொண்டிருக்கிறது, நாட்டினுடைய பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. நல்ல யோசியுங்க. இந்த சட்ட மசோதாவை முன்மொழிந்தவர் கிரண் ரிஜிஜு, அருணாச்சல பிரதேசத்தினுடைய பௌத்த மதத்தை சார்ந்தவர். இந்திய அருணாச்சல பிரதேசத்தினுடைய பகுதியை சீனா கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எத்தனை கோடி சொத்தை வக்ஃபுடைய சொத்துக்கள், எனவே இதை ஆட்டை போட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இதைவிட பன்மடங்கான சொத்தை, இந்திய தேசத்தின் சொத்தை, இந்தியாவுக்கு சொந்தமான சொத்தை சீனா அபகரித்துக் கொண்டிருக்கிறது. நாடு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. யார் இந்த சட்டத்தை முன்மொழிந்தாரோ அந்த கிரண் ரிஜிஜு அருணாச்சல பிரதேசத்தை சார்ந்தவர், இந்தியாவினுடைய சொத்தை விட்டுக் கொண்டிருக்கிறார், பிற மதத்துக்கு நாட்டுக்கு விட்டுக் கொடுக்கிறார். ஆனால் இந்த நாட்டில் ரத்தம் சிந்தி சுதந்திரத்திற்காக பாடுகட்டவர்களுடைய சொத்தை பிடுங்க வேண்டும் என்று நினைக்கிறார். சாதாரணமாக சொல்கிறேன், இதை எல்லோரும் பேசுவார்கள். வக்ஃபில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த திருத்த சட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை சொல்கிறார்கள். புரியும்படியாக சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயத்தை, ஒரே ஒரு உதாரணத்தை. அம்பானியினுடைய ஆண்டிலியா, மும்பையினுடைய கரீம்பா இப்ராஹிம் ஹாஜா யத்தீம் கானா என்பதற்கு 1895 வக்ஃபு செய்யப்பட்ட நிலம்தான் இன்று அம்பானியினுடைய மிக பிரம்மாண்டமான மாளிகையாக 27 மாடி கட்டிடமாக நிற்கிற ஆண்டிலியா. இந்த இடத்தை அவர்கள் 2002 வக்ஃபு அறக்கட்டளையின் மூலமாக ஆண்டிலியா கமர்ஷியல் பிரைவேட் லிமிடெட்டுக்கு சொந்தமாக்கி கொண்டதாக, வாங்கியதாக சொல்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய ஷரியத் சொல்கிறது, இஸ்லாமிய மதம் சொல்கிறது, எந்த ஒரு வக்ஃபு சொத்து நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டதோ, இறைவனுக்கென்று வழங்கப்பட்டு விட்டதோ, அதை யாருக்கும் எந்த காலத்திலேயும் எவனுக்கும் விற்பதற்கு அருகதை இல்லை. நானே ஒரு வக்ஃப, ஒரு சொத்தை இறைவனுக்கென்று எழுதி வைக்கிறேன், பிறகு நானே அதை மாற்றிக்கொள்வதற்கு உரிமை கிடையாது. ஒரு முறை நான் இறைவனுக்கென்று கொடுத்து விட்டால் என்னுடைய வாரிசுகள் அதில் வந்து கேள்வி கேட்க முடியாது, என்னை சார்ந்து யாரும் அதில் பேச முடியாது. ஆனால் இந்த அம்பானியுடைய சொத்து, நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால் புரிவதற்காக, என்னதான் நடக்குது இந்த சட்டத்துல, இது ஏன் இந்த திருத்த சட்டத்தை எல்லோரும் ஒன்றிணைந்து, இஸ்லாமியர்கள் மட்டுமல்லவே, முஸ்லிம்கள் மட்டும் இதை எதிர்க்கவில்லையே, ஒட்டுமொத்த தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்த்ததே, ஒட்டுமொத்த நாடு இன்று சுப்ரீம் கோர்ட்டிலே அனைத்தை சார்ந்தவர்களும், அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும், இயக்கத்தை சார்ந்தவர்களும் தொடர்ந்து மனு போட்டுக்கொண்டே இருக்கிறார்களே, என்ன காரணம், ஏன் எதிர்க்கிறது என்றால், சாதாரணமாக திருத்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை ஒரே ஒரு விஷயத்தை, இந்த ஆண்டிலியா இது வக்ஃபு சொத்து, எனவே இந்த சொத்து மீண்டும் வக்ஃபுக்கு திரும்பி வர வேண்டும், இது அம்பானிக்கு சொந்தம் அல்ல என்றால், இந்த திருத்த சட்டத்தின் பிரகாரம் மும்பை மாவட்ட கலெக்டரிடத்தில் போய் இது என்ன சொத்துன்னு கேட்கணும். இது வக்ஃபு சொத்தா அல்லது வக்ஃபு சொத்து இல்லையா என்று மாவட்ட கலெக்டர்கிட்ட கேட்கணும். இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. வக்ஃப் போர்டு சொல்லும் இது எங்கள் சொத்து, எப்போ உள்ளது, 1895 நிறுவப்பட்டது. என்ன நடந்தது? அனாதை பிள்ளைகள் படித்துக் கொண்டிருந்தார்கள். சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். சிவனுடைய சொத்தில் கை வைத்தால் அவன் குலமே நாசமாகும் என்று சொல்லித் தருகிற மதம் இந்து மதம். அந்த மதத்தை மிக தீவிரமாக கடைபிடிக்கிறேன் என்று சொல்கிற பேர்வழிகள் அதே இறைவனுடைய சொத்தில் கை வைக்க துணிகிறார்கள் என்றால் அவர்கள் மட்டுமல்ல, குலநாசத்தை சந்திப்பதற்கு தயாராகிறார்கள். இப்ப கொண்டு போய் கொடுக்கிறீங்க, இது யாருடைய நிலம்னு கேட்கிறீங்க. கேட்கும் போது மும்பை மாவட்ட கலெக்டர் இது வக்ஃபு சொத்து அல்ல என்று சொல்லிவிட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. ஒருவேளை கலெக்டர் நம்முடைய தமிழகத்து சிஎம்ஐ போலவோ தமிழகத்து எம்பிக்களை போலவோ நல்லவர்களாக இருந்து விட்டால் நல்லவர்களாக இருந்தால், நீதவான்களாக இருந்தால், நியாயத்தின் பக்கம் நிற்பவராக மாவட்ட கலெக்டர் இருந்தா அப்ப இந்த வக்ஃபு சொத்து பாதுகாக்கப்படத்தானே செய்யும், இந்த திருத்த சட்டத்தில் பிரச்சனை வராது என்று கேட்டால் அதற்கு அடுத்த சட்டம் இருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு மேல் ஒருவர் ஒரு வக்ஃபு சொத்தை ஆக்கிரமித்திருப்பாரே ஆனால் அது அவருக்குரிய நிலமாகவே மாற்றப்படும் என்று திருத்த சட்டம் சொல்கிறது. 2002 எத்தனை வருஷம் ஆச்சு? 13 வருஷம் ஆச்சா? அம்பானியினுடைய ஆண்டிலியா யாருக்கு? அம்பானிக்கு சொந்தம். இப்ப புரியுதா இந்த திருத்த சட்டம் எப்படி வந்தது, ஏன் இதை மோசமானவர்கள் ஆதரித்தார்கள், எப்படி இதை நீதவான்கள் என்று சொல்கிற எம்பிக்கள் முதல் கொண்டு ஆதரித்தார்கள், அவர்கள் எதற்காக ஆதரித்தார்கள் என்பது இப்ப புரியுதா? ஆண்டிலியா பாதுகாக்கப்படுகிறது இன்னொரு திருத்த சட்டத்தை கொண்டு.